தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். யாழ் பல்கலைக்கழகத்தில் சுதந்திரமான தொல்லியல் ஆய்வின் மூலம் தமிழ் வரலாற்றை மீட்டெடுப்போம். இந்த மங்களகரமான தைப்பொங்கல் திருநாளில் தமிழ் ஈழத்திலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் புலம்பெயர் சமூகத்தில் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எமது உளமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அறுவடை திருவிழா நமது மக்களுக்கு வலிமையையும் ஒற்றுமையையும் கண்ணியத்தையும் நம்பிக்கையையும் கொண்டு வரட்டும். மேலும் உண்மை, நீதி மற்றும் தமிழ் வரலாறு மற்றும் நாகரிகத்தை பாதுகாப்பதற்கான நமது கூட்டு உறுதிப்பாட்டை புதுப்பிக்கட்டும். புதுப்பித்தல் மற்றும் நன்றி உணர்வின் தமிழ் விழாவான இந்த புனிதமான தைப்பொங்கல் நாளில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மாராகிய நாங்கள் வவுனியாவில் உள்ள ஏனேன் வீதியில் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தோராவது நாட்களுக்கு மேலாக எமது தொடர்ச்சியான சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்கிறோம். தியாகம், பலி, அசைக்க முடியாத உறுதிப்பாடு நிறைந்த இந்த இடத்திலிருந்து காணாமலாக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகள் குறித்த உண்மையான எங்கள் கோரிக்கையை மட்டுமல்லாமல் தமிழ் வரலாறு, கண்ணியம் மற்றும் இறையாண்மையை மீட்டெடுப்பதற்கான ஒரு அழைப்பையும் நாங்கள் முன்வைக்கிறோம். தமிழ் அறிஞர்களின் தலைமையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு சுதந்திரமான தொல்லியல் திணைக்களத்தை நிறுவ வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம். இது தமிழ் சைவத்தின் மற்றும் தமிழ் பௌத்தத்தின் வரலாற்று உண்மைகளை கண்டறிந்து வெளிக்கொணரவும், தென்னிந்தியா மற்றும் வரலாற்று ரீதியாக சிலோன் என்று அழைக்கப்பட்ட தீவு உட்பட தமிழ்நாடெங்கும் செழித்தோங்கிய பண்டைய தமிழ் நாகரிகத்தை ஆவணப்படுத்தவும் வேண்டும். தமிழ் நாகரிகம் சமீபத்தில் தோன்றியதல்ல. இது தற்செயலாகவோ அல்லது குடியேற்றத்தாலோ வந்ததல்ல. அது சிங்கள மொழி, சிங்கள அடையாளம் அல்லது பிற்காலத்தில் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மகாவம்ச கதைகளுக்கு பிறகு தோன்றியதல்ல. நெறிமுறைகள், கல்வி, வர்த்தகம் மற்றும் ஆன்மீகத்தில் வேரூன்றிய உலகின் மிகவும் நீடித்த, அதிநவீன மற்றும் மீள்திறன் கொண்ட நாகரிகங்களில் ஒன்றை உருவாக்கியது. பல தசாப்தங்களாக சிங்கள இனவாத கதைகள் தமிழர்களை எங்கள் சொந்த மூதாதையர் நிலத்தில் குடியேறிகள், சட்டவிரோதமாக வந்தவர்கள் அல்லது வெளியாட்கள் என்று தவறாக சித்தரித்து வருகின்றன. ஒரு பொய் பல முறை மீண்டும் மீண்டும் கூறப்படும் போது அது உண்மை போய் ஒலிக்க தொடங்குகிறது. அதுதான் தமிழ் மக்களுக்கு செய்யப்பட்டது. இந்த பொய்யை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கிறோம். இந்த நிலம் சிங்கள இனத்துக்கு முன்பும் சிங்கள மொழிக்கு முன்பும் மகாவம்சம் எழு எழுதப்படுவதற்கு முன்பும் தமிழர்களுக்கு சொந்தமானது. இந்த வரலாற்று உண்மையை தமிழ் பிள்ளைகளுக்கு, தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சாதாரண தமிழ் பொதுமக்களுக்கும் கற்பிக்கப்பட வேண்டும். இது சர்வதேச சமூகத்துக்கும் தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும். தமிழர்கள் தமது கதைகளை உரக்க தெளிவாக மீண்டும் மீண்டும் சொல்லும் போது சிங்கள தலைவர்கள் தங்கள் கதைகளை தொடர்ச்சியாக கேட்க செய்ததைப் போலவே ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்க ராஜதந்திரிகளுக்கு செவிசாய்ப்பார்கள். உரக்க சொல்லப்படும் உண்மை சக்தியாக மாறுகிறது. மீண்டும் மீண்டும் சொல்லப்படும் உண்மை அங்கீகாரமாக மாறுகிறது. அங்கீகாரம் நீதிக்கும் அரசியல் கௌரவத்துக்கும் வழிவகுக்கிறது. நீண்ட காலத்து போராட்டத்துக்கும் தாய்மார்கள் தியாகத்துக்கும் சாட்சியாக விளங்கும் இந்த இடத்திலிருந்து காணாமலாக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகள் பற்றிய உண்மையை வெளிக்கொணரவும், தமிழ் மக்கள் மீது தொடரும் அழிவை தடுத்து நிறுத்தவும், எங்கள் மூதாதையர் தாயகத்தில் தமிழர்களின் இறைமையை மீட்டெடுக்க ஆதரவளிக்கவும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் நாங்கள் மீண்டும் ஒரு முறை வேண்டுகோள் விடுக்கிறோம். எங்கள் போராட்டம் கடந்த காலத்தை பற்றிய மட்டுமல்ல, அது காணாமல் போக மறுக்கும் ஒரு இனத்தின் எதிர்காலத்தை பற்றியது. நன்றி.